<laughs> பார்தேவி, இந்த வானுலகில் நம்மை தடுக்க யாருமில்லை. மேகங்கள் என் காலடியில் எப்படி மிதக்கின்றன பார்த்தாயா?
சுவாமி, அளவுக்கு மீறிய உயரம் ஆபத்தானது. நாம் சற்று தாழ்வாகவே செல்லலாமே.
பயப்படாத, நான் கந்தர்வன். எனக்கு நிகர் நானே.
யாரது என் மீதே தலைக்கவசத்தை வீசியது? அதிகாரம் கண்ணை மறைக்கிறதா? கந்தரூபா, உன் ஆணவத்திற்கு பாடம் புகட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
சென்று வா என் சக்கரமே, அவனது ஆணவத்தை அழித்து வா.
நாதா, பின்னால் பாருங்கள், ஏதோ நெருப்பு பந்து நம்மை துரத்தி வருகிறது.
ஐயோ, இது மகாவிஷ்ணுவின் சுதர்சன சக்கரம். என் உயிர் பறிக்க வருகிறது. ரதத்தை இன்னும் வேகமாக ஓட்டு.
பெருமானே, அபயம், அபயம்! விஷ்ணுவின் சக்கரம் என்னை கொல்ல வருகிறது. நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும்.
கந்தரூபா, நீ செய்தது பெரும் பிழை. நாராயணனின் கோபத்தை என்னால் தணிக்க முடியாது. அவருக்கு எதிராக நான் செயல்பட மாட்டேன். இங்கிருந்து போய்விடு.
தேவேந்திரா, நீங்களாவது என்னை காப்பாற்றுங்கள்.
விஷ்ணுவின் சக்கரமா? வேண்டாம், எனக்கும் அவருக்கும் பகை உண்டாக்காதே. நீ பூலோகம் செல். அங்கே அர்ஜுனன் ஒருவன்தான் உனக்கு உதவக்கூடும்.
அர்ஜுனனா? ஒரு மனிதனா என்னை காப்பான்?
அவன் தர்மத்தை மதிப்பவன். அவனிடம் முயற்சி செய்.
மாவீரனே, என் உயிரை காப்பாற்று. சரணாகதி. எழுந்திருங்கள். என் காலில் விழுந்தவரை காப்பது என் சத்திரிய தர்மம். உனக்கு நான் அடைக்கலம் தருகிறேன். உன்னை கொல்ல வருவது யார்?
சாக்ஷாத் அந்த ஸ்ரீ Krishna. Krishna ரா?
நான் மீறமாட்டேன். என் காண்டீபம் உன்னை காக்கும்.
பார்த்தா அர்ஜுனா, அந்த ஆணவம் பிடித்த கந்தர்வனை என்னிடம் ஒப்படைத்துவிடு. அவன் என் பக்தர்களை நிந்தித்தவன். அவன் அழிய வேண்டியவன்.
குரலில், வாசுதேவா, நீங்கள் என் இறைவன், என் நண்பன். ஆனால் சரணடைந்தவரை காப்பதே சத்திரிய தர்மம் என்று குருக்ஷேத்திரத்தில் எனக்கு உபதேசித்தவர் நீங்கள்தானே?
என் சக்கரம் அவனை தேடி வருகிறது. நீ குறுக்கே நின்றால் அது உன்னையும் தாக்கும் அர்ஜுனா.
என் வாக்கை காப்பாற்ற என் இறைவனான உங்களையே எதிர்க்க வேண்டிய நிலை வந்தாலும் நான் பின்வாங்க மாட்டேன் Krishna. இது நீங்கள் கற்றுக் கொடுத்த தர்மம்.
ரூபத்தில் துரியோதனா, அர்ஜுனன் எனக்கு எதிராக நிற்கிறான். யுத்தம் தவிர வேறு வழி இல்லை. என் பக்கம் வந்து என்னுடன் போரிடுவாயா?
Krishna ரே, நானும் வருகிறேன். வாருங்கள் போவோம்.
Krishna, அந்த ஆணவம் பிடிச்ச அர்ஜுனன் மேற்கு திசையிலிருந்து வர்றான். நீங்க கொஞ்சம் அர்ஜுனனை கவனிங்க. அந்த பக்கம் பீமன் தெற்கு நோக்கி வர்றான். நான் விமவரோட நேரா சண்டை போடுறேன்.
விமா, உன் மரணம் ஏன் கையில்?
துரியோதனா, உன் மரணம் ஏன் கையில்?
விடு Krishna, உன்னை எதிர்க்க வேண்டிய நிலை எனக்கு. பார்த்தா, உன் பக்தியையும் வீரத்தையும் பார்ப்போம். சண்டையிடு.
வேறு வழியில்லை. நான் பாசுபதாஸ்திரத்தை எடுக்கிறேன்.
என்ன கொடுமை இது! கிருஷ்ணரும் அர்ஜுனனும் மோதுவதா? உலகம் தாங்காதே.
நன்று, இதோ என் சுதர்சன சக்கரம் வருகிறது. எது வெல்கிறது என்று பார்ப்போம்.
திருத்துங்கள் கிருஷ்ணரே. அர்ஜுனனா, நீயும் நிறுத்து. கிருஷ்ணரின் சக்கரமும் அர்ஜுனனின் நாகாஸ்திரமும் மோதினால் உலகம் அழிந்துவிடும். நிறுத்துங்கள்.
போதும் அர்ஜுனா, நீ ஜெயித்து விட்டாய். என்ன சொல்கிறாய் Krishna?
அர்ஜுனா, இது எனது திருவிளையாடல்.
கடவுளை எதிர்த்தாலும் சரணாகதி அடைந்தவனை கைவிடாதவனே உண்மையான வீரன். இந்த உலகிற்கு சரணாகதி தர்மத்தை உணர்த்தவே இந்த நாட. என்னை மன்னியுங்கள் Krishna. அர்ஜுனா, உன் தர்மம் என்னை காத்தது.
உன்னை மன்னித்து விட்டேன் கந்தரூபா, எழுந்திடுவேன்.
வா அர்ஜுனா, கந்தரூபா, எனக்காக ருக்மணி உணவு சமைத்திருப்பதா சாப்பிடப் போவோம் வாருங்கள்.